வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி திருவெறும்பூர் கூத்தைப்பார் மகாகாளீஸ்வரி கோவிலில் மகா சிவராத்திரி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இங்குள்ள அறுபத்தி ஓரு அடி உயர சிவலிங்க திருமேனி தமிழகத்திலேயே உயரமானது. சிவலிங்க திருமேனிக்கு பால், அருகம்புல், நெல்லிமுள்ளி, வில்வப்பொடி, பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. சிவலிங்கத்திற்கு வஸ்திரம் சாற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கோவிலில் அறுபத்தி ஓரு அடி உயர சிவலிங்கம் நிறுவி முதல் முறையாக நடைபெறும் அபிஷேகம் என்பதால் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று அபிஷேக பிரியனை வழிபட்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டு படகுகளிலும், அதேபோல் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஒரு படகிலும் பதினான்கு மீனவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை சுற்றி வளைத்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இருபத்தி ஏழு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மூன்று படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமநாதபுரம் மீனவர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் மீனவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் கட்ட உத்தரவிட்டது. அபராதம் கட்டிய பின்னர் மீனவர்களை இலங்கை அரசு கடந்த பத்தாம் தேதி விடுதலை செய்தது. அதனைத் தொடர்ந்து கொழும்பு இந்திய தூதரக அதிகாரியிடம் இருபத்தி ஏழு மீனவர்களும் ஒப்படைக்கப்பட்டனர். பதினேழு நாட்களுக்கு பின் மீனவர்கள் கொழும்புவில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் வந்தனர். மீனவர்களை மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று இரண்டு வாகனங்கள் மூலம் ராமேஸ்வரத்துக்கு அனுப்பி வைத்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள பழனியாபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை கலெக்டர் பிருந்தாதேவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அறுநூறு காளைகள் மற்றும் நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். நான்கு சுற்று முடிவடைந்த நிலையில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் லேசான காயமடைந்தனர். அவர்களுக்கு மருத்துவ குழுவினர் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் பார்வையாளர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியினை கண்டு ரசித்தனர். சிறந்த மாடுபிடி வீரர் மற்றும் யாரிடமும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
சைக்கிள் அழகு அழகா புரட்டி எடுக்குது. ஆத்தாடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரை சொல்றது நொறுக்கி எடுக்குதேப்பா. ரொம்ப பிடிக்காது தம்பி, ரொம்ப பிடிக்காத. சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். தலைமை அதிர்வு அந்த சத்தம், அந்த சத்தம் சேலம் மாவட்டம்னா சும்மாவா தெரிக்க விடுறீங்க. அந்த சத்தம் சேலம் மாவட்டம்னா சும்மா தெரிக்க விடுவீங்க. அழகு அழகா சூப்பர் மாடு. பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசர் ஒரு ட்ரெஸ் குரு பாய்ஸ் மாடுப்பான். பாடுவெட்டி குரு பாய்ஸ் மாடு பகவான் புரிஞ்சுப்பார்.
ஆமா.
அழகுடா அழகா ஆத்தாரியாத்தை தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாதிரி சொல்லிட்டு வெளியில வர பாக்குது. வாரம் மயிலக்கால மச்சக்கால வாரம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாரியாத்தை வாழை மரத்தை பொழந்து விட்டுதுப்பா. தம்பி கொம்பு பிடிக்காது, தம்பி கொம்பு பிடிக்காத. அரசு விதிமுறைகள் உட்பட்டு காலை பிடிக்கணும். ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும். ஆத்தாரியாத்தை மயிலக்கால மச்சக்கால வாடா. முன்னால பாயுது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கி ஆள்றது நம்ம ஒன்னா நம்பர் வீரன் பார்த்தலாம். வீரரா காலை முதல்ல விட்டுறாது, நல்லா பிடி, கவனமா பிடி, பாதுகாப்பா பிடி, விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். ஒரே ஒரு பிடி எக்ஸ்ட்ரா விட்டுறாது, விட்டுறாது, ஒரே ஒரு பிடி மாறுபடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் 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 மட்டும். அழகா அழகா அருமையான ஒரு சேலம்.
பைப் எங்களுக்கு வந்தே ஆகணும். எங்களுக்கு லாரி தண்ணி எல்லாம் வேண்டாம். அந்த மண்டி தண்ணி எங்களுக்கு வேண்டாம். ஆமா, அந்த மண்டி தண்ணி எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுக்கு பைப்புல தண்ணி வரட்டும். அதைத்தான் நாங்க குடிப்போம்.
லாரி தண்ணி விட வரோம்னு அத்தனை நாயம் பேசுறாங்க. பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு போயிடறாங்க. குழந்தைய வந்து தண்ணி பிடிப்பா, ஒரு வீட்டுக்கு எத்தனை கூட பிடிப்பீங்கன்னு
ஒரு டைம் வந்து எட்டி பார்க்கணும்ல, என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கணும்ல எங்களை வந்து.
ஒரு குழந்தை வருது அப்படியே பெரியவங்க தூக்க முடியல, பெரியவங்க தூக்கி கொடுக்குறோம். ஏமா ஒரே வீட்டுக்கு எத்தனை தண்ணி பிடிக்க, குழந்தை தண்ணி விட மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு லாரி தண்ணி வேண்டாங்க. எங்களுக்கு எங்க பைப்பை சரி பண்ணி
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட மங்களம் ரோடு எஸ்ஆர்கே நகரில் வசிக்கும் பெண்கள் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அவர்கள் கூறியதாவது: ஒரு மாதமாகியும் எங்கள் பகுதியில் குடிநீர் வரவில்லை. ரோட்டையும் தோண்டி போட்டுள்ளனர். குடிநீருக்கு வழி செய்யாமல் குழி ஏன் தோண்ட வேண்டும்? ஓட்டு கேட்டு வந்தவர்கள் இப்போது வீதி பக்கமே வருவதில்லை. லாரி மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் சாக்கடை கழிவுநீர் போல் வாயில் வைக்க முடியாத அளவுக்கு உள்ளது. குடிநீர் இல்லை, ரோடு சரியில்லை என தெரிந்தும் மக்கள் பிரதிநிதிகள் ஒருவர் கூட எங்களின் குறைகளை தீர்க்க முன்வரவில்லை. கடந்த மூன்று மாதமாக போராடியே குடிநீரை பெற்று வருகிறோம். மூன்று மாதத்துக்கு முன் குடிநீருக்காக மறியல் செய்தோம். இப்போது நகராட்சிக்கு வந்துள்ளோம். இப்படியே குடத்துடன் போராடுவதே எங்களுக்கு வேலையா? குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமலும் நாங்கள் வேலைக்கு செல்லாமலும் குடிநீருக்காக இங்கு வந்துள்ளோம் என குமுறினர். முன்னதாக காலி குடங்களுடன் வந்த பெண்கள் நகராட்சி கமிஷனர் அறை முன்பாக தர்ணாவில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்துக்கு மேலாகியும் அதிகாரிகள் யாரும் வராத நிலையில் பெண் ஒருவர் மயக்கமடைந்தார். உடனிருந்தவர்கள் பாட்டில் குடிநீர் வாங்கி கொடுத்து அவரை ஆசுவாசப்படுத்தினர். நீண்ட நேரத்துக்கு பின் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி கூறியதைத் தொடர்ந்து பெண்கள் கலைந்து சென்றனர்.
ஒரு மாசம் ஆச்சுங்க எங்களுக்கு நல்ல தண்ணி வந்து.
நாங்களும் ஒரு ரெஸ்பாண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபோன் பண்ணால் லாரி தண்ணி வருது, அதுவும் குடிக்கவே முடியல, பூரா மண்டி. இப்போ வந்து முப்பது நாளில் ஒரே ஒரு டைம் தான் லாரி தண்ணி வந்தது. எத்தனை டைம் நாங்கள் நகராட்சிக்கு ரிப்போர்ட் பண்ணுறது? குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நகராட்சியிலேருந்து அந்த லாரி தண்ணி கூட எங்களுக்கு ஒழுக்கமாக ஊத்துறது இல்லைங்க. அதை வந்து அவன் என்ன சொல்கிறான், குழந்தைய வச்சிருக்கவங்கள தண்ணி ஊற்ற மாட்டோம் அப்படின்றாங்க. இவங்ககிட்ட கேட்டால் எங்களுக்கு யாபகப்படுத்துங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்க யாபகப்படுத்துங்க, உங்களுக்கு தண்ணி அமுச்சுடுவோன்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்க யாபகப்படுத்தினாதான் எங்களுக்கு தண்ணி அமுச்சுடுவாங்களா? ஒரு மாதம் ஆச்சு. என்ன செய்வாங்க ஜனங்க? எதை நம்பி ஓட்டு போட்டோம்? தண்ணிக்காக தானே ஏதோ நல்லா செய்வாங்கன்னு சொல்லி தானே போட்டோம். ரோடு எங்களுக்கு ஃபுல்லாக அங்கே டேமேஜ் ஆகி கிடக்குது, தண்ணி எங்களுக்கு வர்றதில்லை. என்னதான் பண்ணுறது சொல்லுங்க? அந்த லாரி தண்ணி கொண்டு வந்து விட்றாங்க, அது பூரா டிச்சு தண்ணி மாதிரி இருக்குது எங்களுக்கு. குழந்தைகளுக்கு எப்படி இங்கே சூடு பண்ணி கொடுக்கறது? இதெல்லாம் கேட்கறது இல்லையா? ஃபோன் பண்ண யாரா ஒருத்தர் மாற்றி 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 எங்களை கூப்பிட்றாங்க. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, ஃபர்ஸ்ட்லேருந்தே ஓயாம சொல்லணுமா? எதை நம்பி ஓட்டு போடுறோம்?
அது வீட்டுக்கு நாலு குடம் தண்ணி தான் விடுறாங்க. அதுக்கு பிறகு கேட்டா தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. வீட்டுல வேலைக்கு போயிட்டாங்க.
வரி கட்டுறோம், வரி கட்டலைன்னா ரிப்போர்ட் பண்ண சொல்றாங்கல்ல.
குழந்தைகளை கொண்டு வந்து விட்டா குழந்தைகளை வச்சு தண்ணி குடிக்க கூடாதுங்கிறாங்க.
அப்ப எங்களுக்கு தண்ணி விடுங்க.
தண்ணி இல்லாம நாங்க என்ன பண்ண முடியுங்க? ஒரு பத்து நாளைக்கு ரெண்டு நாள் தண்ணி
பொழுதுக்கெல்லாம் நாங்க வர மாட்டோம். எங்களுக்கு தண்ணி சரி பண்ணி கொடுக்கணும், ரோட்டா சரி பண்ணி கொடுக்கணும், எல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் சொல்லிட்டேன்.
இல்ல, என்ன வேலை வெட்டி போறாங்க? நீங்க லாரி தண்ணி எப்ப காத்துட்டு இருக்க முடியுமா?
இல்லைன்னா எல்லாரும் அங்க வாங்க, அங்க வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு எங்க தெருவுல.
அந்த பாக்குற நிலைமையில இல்ல. எங்களுக்கு தண்ணி வருமா வராதா முடிவு சொல்லுங்க. நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் நாங்க பாத்துக்கிறோம்.
எங்களுக்கு லாரி தண்ணி வேண்டாம்.
லாரி தண்ணியில வேண்டாம், அது கொல கொலன்னு இருக்கு. அந்த தண்ணியை குடிக்க முடியல.
இல்லைன்னா மறுபடியும் ரோடு மறியல்.
ஒரு லாரி தண்ணி கொடுத்து ஒரு வீதி விட்டுட்டு போறாங்க.
இல்லைன்னா மொத்தமா எஸ்கே ஃபுல்லாவே பிளாக் பண்ணிடுவோம், மொத்த ரோட்லயே உட்காந்துருவோம். அதுக்கும் தயார் தான். நாலு ரோட்ல மொத்தமா பிளாக் பண்ணிடுவோம் நாங்க.
அதெல்லாம் முடியாது. எங்களுக்கு தண்ணி வேணும். ஏன்னா வேலைக்கு போயிட்டாங்க, குழந்தைகளுக்கு தண்ணி விடணும் விட சொல்ல என்ன அர்த்தம் அது?
அத்தனையும் ரெடி பண்ண முடியும் எங்களை. என்ன எல்லாரும் தண்ணி இல்லாம என்ன பண்றது நாங்க?
லாரி தண்ணி வர டைம் தெரியறதில்ல. வேலைக்கு போறதா இல்ல
அது சாக்கடை
நினைச்ச நேரம் விடுறாங்க.
எங்க
வருது.
எட்டு மணி, ஒன்பது, பத்து மணி,
குழந்தைகளை பாருங்க, குழந்தைகளுக்கு ஒரு மாசமா ஹாஸ்பிட்டல்
நினைச்ச நேரத்துல லாரி தண்ணி வருது.
மத்தியானம் பன்னெண்டு மணி.
வீடு அழைச்சுக்கிட்டு இருக்கோம்.
பொம்பளை பிள்ளை வேலைக்கு போக வேண்டாமா?
அந்த தண்ணி குடிச்சு பிள்ளைகளை.
இந்த ரெண்டு.